என் ஹஸ்பண்ட் சொல்வார், ட்ரைவ் பண்ணி பாரு, அப்போ தான் அதோட கஷ்டம் தெரியும், நீ வந்து வண்டி ஓட்டிட்டு வெளியில் போயிட்டு வந்தால் தான் அதனோட கஷ்டம் தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய நேரம் வந்து சொல்வார். அதனுடைய உண்மையான விஷயத்தை வந்து நான் இப்போ சமீப காலமாக தான் வந்து அதை வந்து ஃபீல் பண்ணுறேன். அதாவது நான் வந்து டிரைவிங் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா தான் வந்து நான் அதை ஃபீல் பண்ணுறேன். யாருமே வந்து பார்த்திங்கன்னா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை வந்து ஃபாலோ பண்ணுறதே கிடையாது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டமாக இருக்குது. ஒரு மனுஷன் வந்து வெளில வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஆஃபீஸ்க்கோ இல்லை காலேஜ்க்கோ இல்லை எங்கேயாவது மார்க்கெட்டுக்கோ போயிட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளார போரும் போரும்னு ஆகுது. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து நம்ம மட்டுமே வந்து ஃபாலோ பண்ணால் வந்து போகாது, எல்லாருக்கும் வந்து அந்த கடமை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கணும். இப்போ நான் வந்து ட்ரை பண்ணி போயிட்டே இருக்கேன், எனக்கு முன்னாடி வந்து ஒரு கார் போயிட்டே இருக்குது. சடனாக வந்து அவங்க வந்து லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுறாங்க. அதாவது ரொம்ப கிட்ட வரும்போது லெஃப்ட் இண்டிகேட்டர் போடுறாங்க. லெஃப்ட் இண்டிகேட்டர் போடாமே வந்து கிராஸ் பண்ணுறது. அப்புறம் முக்கியமான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் வேல வந்து வர்றது. It's very danger, நமக்கும் சரி அந்த ஒன் வேல வர பர்சனுக்கும் சரி. இதை வந்து யாருமே உணர்றதில்லை. ஏன் நீங்கள் அப்படி சுற்றி போனால் ஒரு 10 நிமிஷம் வந்து லேட் ஆகுமா, இல்லை அரை மணி நேரம் கூட லேட் ஆகட்டுமே. ஏன்னா நம்மளுடைய உயிர் வந்து அவ்வளோ வந்து முக்கியம். நம்மளை வந்து சார்ந்தவங்க, அப்புறம் வந்து நம்மளை டிபெண்ட் பண்ணி நம்ம ஃபேமிலி எத்தனை பேர் இருக்காங்க. ஏன் ஒரு 10 நிமிஷம் லேட்டாக போனால் தான் என்ன? ஆப்போசிட்டில் வந்து ராங் ரூட்டில் வர்றது, ஒன் வேல வர்றது, தயவு செஞ்சு அது பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு. இனிமேல் வந்து ஒவ்வொருத்தரும் வந்து இதை வந்து ஒரு கடமையாக வந்து எடுத்துக்கிட்டு ராங் ரூட்டில் போகாதீங்க.